குல்லாபுரம். போனா மூவ் பண்ணா, மூவ் பண்ணா.
ஆம்பளை பிள்ளைங்க பேசாதீங்க, பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்கிறேன். யாரு பார்க்க நிக்கிறீங்க? எந்த சின்னத்துல ஓட்டு போடுவீங்க? உங்களுக்கு ஒரு சவுண்ட் ஓவரா இருக்கு. நம்ம சின்ன அவர் வரும்போது கேட்கிற, அவர் கேட்கிற மாதிரி சொல்லுங்க. நம்ம சின்ன எந்த சின்னத்துல ஓட்டு போடுவீங்க? நம்ம சின்ன எம்மா போடுங்கம்மா ஓட்டு.
குக்கர் சின்னத்தை வாக்கு.
நம்ம சின்ன நம்ம
குக்கர் சின்னம், குக்கர் சின்னம்,
அவருக்கு கேட்கலையாம. நம்ம சின்ன எங்க சின்ன நம்ம சின்ன ஏன் அந்த அம்மா பேச மாட்டேங்குது?
குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம்,
ஏம்மா எந்த சின்னம்மா?
குக்கர் சின்னம்,
ஏம்மா
குக்கர் சின்னம், குக்கர் சின்னம்.
நம்ம சின்ன
ஹலோ,
மாமா நான் கொடுக்குறேன். சொன்னா கேளு மாமா.
வழி விடுங்க. ஹலோ ஹலோ, வழி விடுங்க.
ஹலோ, பேசிட்டு வரேன், பேசிட்டு வரேன். குள்ளபுரம்னால அப்படியே அதிருது இல்ல தம்பி, மறைக்காம கொடிய அப்புறம் மறுபடியும் காட்டுங்க. எல்லாரையும் மறைக்குது தம்பி. அதுக்குதான் தம்பி, நம்ம திருமாரஞ்சி கட்சியை சேர்ந்தவர்களே கொஞ்சம் கொடியெல்லாம் தம்பி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கீழே கொடிய. அப்பாடி, 14 வருஷம் ஆச்சு உங்களை எல்லாம் பாக்கிறதுக்கு. நான் உங்க கூடவே இருந்து இந்த பெரிய குளத்துல இருக்கிறப்ப டெய்லி குள்ளபுரத்துல இருந்து 10 பேர் வந்துருவீங்க என்ன பார்க்க.
Hello hello hello,
இங்க அந்த கண்டி இருப்பாரு, எங்க அவரு டெய்லி வந்துருவாரு இல்லையா? ஆனா பாவம், குள்ளபுரம்னாலே கணேச. அவர் பெரியவர் பேரு என்ன? பெரியவர் பேரு ஐயாவு வையாபுரி. வையாபுரி எங்க எங்க இருக்காரு? வயசானாலும் சிங்கம் மாதிரி இருக்காரு அப்படியே. எனக்கு 60 வயசு ஆயிட்டுமா. சிலர் செய்த சதியால் உங்களோட இருக்க முடியாம போயிட்டு, ஆனா மீண்டும் வந்துட்ட உங்களை சந்திக்க, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். ஒரு வருடம் இல்ல, 2 வருடம் இல்ல, 14 வருடம் கழித்து வந்தாலும் அதே அன்பு, அதே பாசம். ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது நமது உறவு. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, அது குள்ளபுரம் எனது கோட்டை என்பது எல்லாருக்கும் தெரியும். இது நேற்று நேற்றல்ல, 25 ஆண்டு கால பந்தம். எப்பொழுது குள்ளபுரம் வர வேண்டும் என்றாலும் அது நெஞ்சத்திலே தேன் வந்து பாய்வது போல் இருக்கும்.
உங்களுக்காக பணியாற்ற மீண்டும் ஓடோடி வந்திருக்கின்றேன். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை பல்வேறு தடைகளை தாண்டி, தம்பி கீழே விழுந்துடாதப்பா, பல்வேறு தடைகளை தாண்டி, பல்வேறு கஷ்டங்களை எல்லாம் தாண்டி இன்று மீண்டும் உங்களை சந்திக்க உங்களோடு வந்திருக்கின்றேன். அம்மா அவர்கள் இருந்த பொழுதே சிலர் செய்த சதியால் நான் ஒதுங்கி இருக்க நேர்ந்தது. இன்றைக்கு காலம் என்னை மீண்டும் இங்கே காலசக்கரம் சுழன்று சுழன்று 14 ஆண்டுகள் கழித்து நான் மிகவும் நேசிக்கிற குள்ளபுரத்திலே உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன். இதைவிட பெரிய பாக்கியம் ஒன்று இருக்குமா என்றால் அது இல்லை. இத்தனை சொந்தங்களின் அன்பும் அரவணைப்பும் இருக்கும் வரை நான் எதற்காகவும் பயப்பட தேவையில்லை என்பதை நீங்கள் சொல்கிறீர்கள். குக்கர் சன்னம், குக்கரின் விசில் டெல்லி வரை ஒலிக்க வேண்டும். மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராகி நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். நம்ம ஊர்ல ஒரு ஓட்டு கூட வீணடிக்காமல் குக்கர் சின்னத்தில் வாக்களித்தீர்கள் என்று கேட்டால்தான் எனக்கு பெருமையாக இருக்கும். ஒரு ஓட்டு குறைந்தாலும் நான் வருத்தப்படுவேன் என்பது உங்களுக்கு தெரியும். உறுதியாக செய்வீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். நம்ம கட்சி கூட்டணிக்கு தான் பிரதம வேட்பாளர் சிங்கம் போல் மோடி இருக்காரு. திமுக கூட்டணிக்கு யாருங்க இருக்காங்க? தலையில்லா முண்டமாக திமுக கூட்டணி சொல்லுவாங்கல்ல, தலையில்லாத முண்டம். இன்னொரு கட்சி நம்ம ரெட்டையிலைய புடுங்கி வச்சிருக்காங்களே துரோகிகள், அவர்கள் வந்தா கேட்கணும், வரமாட்டாங்க இங்கெல்லாம் பயந்துகிட்டு. வந்தா கேட்கணும். என்னப்பா பழனிசாமி அப்ப பிரதமர் ஆக போறாரு, மோடியின் எதிர்த்தாப்புல பழனிசாமி எல்லாம் எடுபடுவா, ராகுல் காந்திய அங்க மண்ணை கவுறாரு. இவர்கள்லாம் என்ன மூளை? அதனாலதான் சொல்ற, அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை, ஆனால் அம்மாவின் இடத்திலே இன்றைக்கு மோடி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். நமக்கு சிறப்பான கூட்டணி அமைந்திருக்கிறது. பாஜகவின் கூட்டணியில தம்பி பார்த்து உழுதுறாத உழுதுறாத.
இங்க பாருங்க, நமது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் அவர்களின் பாத்துப்பா. அதனாலதான் சொன்னேன், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களுக்காக உழைத்திட எனக்கு வாய்ப்பை தாருங்கள். இங்கே பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் வந்திருக்கிறார்கள், நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். நமது திருமாறன்ஜி அவர்களின் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தொண்டர்கள் வந்திருக்கிறார்கள். ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தொண்டர்கள் வந்திருக்கிறார்கள். இங்கே அனைத்து மதங்களும் சம்பவித்திருக்கின்ற ஒரு கூட்டணி நாம். உங்களது வேட்பாளர் தேனி பாராளுமன்ற தொகுதியிலே தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இங்கு உள்ள புறத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவரும் நமது தேனி மாவட்டம் முழுவதும் சென்று குக்கருக்காக நீங்கள் வாக்கு கேட்க வேண்டும் என்று சேர்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.